அத்திரியர பற்றியம் அபிகாங்ஷதாக துஷ்டோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தஹ. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். காரணம் என்றால் அதாவது 3 கிரகங்களின் பயிற்சி 2025 நடக்கப் போகிறது. இதன் விளைவாக 2025, 2026, 27 எப்படி இருக்கும் என்ற ஒரு ஃபியூச்சர் பலனுடைய நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கும்பராசி நம்மளுக்கு இன்னும் ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பு நாம் ஏன் பேச போகிறோம் என்றால், கடந்த காலங்களில் பயங்கரமான கசப்பானங்கள் அனுபவங்களை சந்தித்த ராசிகளில் கும்பராசி ஒன்று. காரணமாக ஜென்மச்சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சு இப்போ குடும்ப சனியில் இருக்கு, ஏழரை பிடியில் இன்னும் இருக்கு. இருந்தாலும் ஜென்மசனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள், சம்பந்தம் இல்லாத ஏராளமான பிரச்சனைகள் தலையில் சுமந்து கொண்டு பயங்கரமான மனவலிகள் தாங்கியிருக்குது என்றால் அது நிச்சயமாக மிகையாகாது. ஏன்னா செய்யும் தொழில பயங்கரமான நஷ்டம், எதிர்பாராத குழப்பங்கள், தொழில் பாதியில் விட வேண்டிய சூழ்நிலைகள், தொழிலுக்கு தேவையான பொருளாதார நெருக்கடி, பணம் கொடுத்தவங்களே நம்ம நடுவில் ஏமாற்றி போகக்கூடிய சூழ்நிலை, அல்லது பணம் நம்மக்கிட்ட வாங்கினவங்க நமக்கு கொடுக்காம தொழிலுக்கு உதவாமல் பணம் வீணான சந்தர்ப்பங்கள் நிறைய நடந்திருக்கு. குடும்பத்தில் பல பிரச்சனைகள், எது பேசினாலும் சண்டை வம்பு, சம்மந்தம் இல்லாத மூணாவது நபர்னால குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் அவங்க மனவலிகளை தாங்கி கொண்டு சவால்களை எதிர்கொண்டு ஒரு நிம்மதியற்ற ஒரு நல்ல தூங்கின நாட்டுகளே இல்லைன்னு சொல்லலாம். கடந்த 2 ஆண்டு வருஷங்களில் கும்பராசி நம்மளுக்கு பயங்கரமான கஷ்டம் கொடுத்துருக்குது. ஏன்னா ஜென்மசனின்னும் போது நம்ம சொல்லவே தேவையில்லை, எல்லா வகையான கஷ்டங்களும், உடல் ரீதியான உபாதைகள், பணத்தில் இழப்பு, குடும்பத்தில் இழப்பு, சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், சொந்த பந்தத்தில் எதிர்ப்பு வினை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள், அக்கா தங்கச்சிக்குள்ள சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி பல ஏராளமான எதிர்பாராத எல்லா வகையான அவலங்கள் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு ஏராளமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய நிலை என்பது தான் ஜென்மச்சனி. அது உறுதியாக நடந்தேறிவிட்டது, இது முடிந்து விட்டது. அடுத்து குடும்ப சனி கட்டத்துக்கு வந்துட்டீங்க. So last phase of 2.5 years. இந்த குடும்ப சனி காலகட்டத்தில் பாத சனியாக வர்றதுனால நம்ம எது இங்கே வந்து குடும்ப சனியோட வாக்கு ஸ்தானமாக வர்றதுனால தான் நம்ம எது பேசினாலும் தவறாக போகக்கூடிய நிலைகள், அதனால தான் வாக்கு கவனமாக இருக்க வேண்டும். அது ஒரு புறம் இருக்குது. இப்போ நமக்கு ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வந்திருக்கிறார் ராசிக்கு. ரெண்டாம் பாவத்தில் சனி வருது என்பது குரு வீட்டில் ஒரு நன்மையான விஷயம் தானே. ராசிநாதன் வந்து ரெண்டாம் தனஸ்தானத்தில் வருது, நம்மளுடைய சொந்த முயற்சிகள் மூலமாக ஒரு நல்ல நிலைக்கு ஏற்படலாம் என்றது. இது எல்லாத்தையும் விட ஜென்ம ராகுவாக வருகிறது. அப்போது ஏழாம் வீட்டில் கேது, சிம்மத்தில் கேது வருகிறது. உங்களுக்கு ஜென்ம ராகு கேதுகளால் குடும்பத்தில் பல குழப்பங்களை வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்குது. காரணம் என்னால் நாகதோஷத்துக்குள்ள முழுமையான ஒரு கண்ட்ரோலுக்கு நீங்கள் வருகிறீர்கள். ஆக முழுமையான ஒரு நாகதோஷத்தினுடைய நிழல் என்பது உங்கள் மேலே விழுகிறது. ஜென்ம ராகு ஏழுல கேது. ஸோ இதன் விளைவாக என்ன பிரச்சனைகள் என்று பார்த்தால், ஜென்ம ராகு வருதுனால சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், ராகு கேதுகளான பெண் சாபங்களாக நாம் சொல்கிறோம். காரணம் என்றால் சர்ப்பதோஷங்கள், அதாவது கர்ம கிரகங்களே சொல்லலாம். சனி பகவான் மெயின் கர்ம கிரகமாக இருந்தாலும் அந்த சனி பகவானுக்கு வந்து இணையாக அந்த முன்ஜென்மத்தில் செய்த கர்மங்களை வந்து அதாவது நிழலாக வந்து ஒரு உண்மையாக்கக்கூடிய கிரகங்கள் தான். அதனால தான் இது வந்து ஒன்று ஃபிசிக்கல் பிளானெட்டு, ஒன்று ஷேடோ பிளானட்ஸாக இருந்தாலும் ஒன்று ஆசைக்காரக்கர் போகக்காரக்கராக ராகுவை நம்ம சொல்கிறோம். அது போலவே ஞானக்காரக்கர் மோட்சக்காரக்கராக கேதுவை சொல்லலாம். அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஆத்மகாரக்கனாகி சூரியன் வீட்டில் வராரு, ஒருத்தர் ஆயுள்காரக்கனாகி சனி பகவான் வீட்டில் வராரு. ஸோ ராகு கேத்துக்கள் வந்து நமக்கு மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வருகிறது ராகு, அது போலவே கன்னிலேருந்து நமக்கு வந்து ராகு கேது வந்து சிம்மத்துக்கு வருகிறது. ஸோ இதெல்லாம் வந்து ராகு கேத்துக்களில் ஒரு சூழ்நிலை. ஆக பெண்களால் அவதூறுகள், பெண்களால் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், காதல் சம்பந்தமான விஷயங்கள் தோல்வி, இது போன்ற ஏராளமான விஷயங்கள். ஏன்னா பெண் சாபத்தினால வர்றதுனால நிறைய பேருக்கு மருத்துவ ரீதியான செலவுகள், குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிற நாகதோஷத்தால், இந்த மாதிரி பல குழப்பங்கள் வர்றதுக்கு உண்டாக்கின வாய்ப்புகள் இருக்குது. ஆக நாகதோஷம் நம்ம தொடர்ந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். That is very very important. அதனால தான் நாகதோஷத்துக்கு உண்டாக்கின பரிகாரங்கள் திருப்பாம்பள்ளம், திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி போன்ற திருஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் நாகதோஷத்தை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த ஒரு இன்டென்சிட்டிக்கு ஏற்றபடி ராகு கேத்துகள் நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து பலவிதமான எதிர்பாராத குழப்பங்களை கொண்டு வந்துடும். குழந்தைகளுக்கு தடை பண்ணும், சில சமயத்தில் திருமணங்களுக்கு தடை பண்ணும், சில சமயத்தில் வந்து பெண்கள் சேப்பங்களால் குடும்ப வாழ்க்கையில் பெண்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் இழக்க நேரிடும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த தோஷங்கள் என்பதை எடுத்துக்காட்டும் என்றது உறுதியான உண்மை. அடுத்து குரு பகவான் எடுத்துக்கொண்டால் ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் நாலுல இருக்கின்ற குரு பகவான் நாலாம் வீடு நம்ம சிறந்தன் கிடையாது. இருந்தாலும் ஐந்தாம் இடத்து குரு பகவான் செல்வது 2 11 கூடியவனாக குரு பகவான் உங்களுக்கு வருகிறார். ஸோ தனாதிபதி தரக்கூடிய தனஸ்தானம் 2 11 தனலாபாதிபதிகளை ஜென்ம ஜாதகத்தில் கரெக்டான இடத்துல இருந்தால் நிச்சயமாக செல்வம் தந்தா. கும்பராசியில் பிறந்தவன் குடத்தில் இட்ட தங்கம் போலே ஜொலிப்பார்கள் என்றது உண்மையான கருத்து. அதனால தான் என்னன்னா நமக்கு வந்து இப்போ 2 11 கூட ஒரு 5ல் வந்திருக்கிறாரு. போகிற புண்ணியத்தில் மிகப்பெரிய நன்மை. ஒரு ஆசான்களை வழியே ஒரு வழிகாட்டி எங்கே சென்றாலும் நமக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு நன்மை, பிள்ளைகள் மூலம் ஒரு எதிர்காலம், அவங்கள ஒரு வெளிநாட்டுக்கு போய் நமக்கு ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய நிலைகள், பூர்வ புண்ணியத்தின் வழியாக நமக்கு 5ல் 9ல் வர தர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால, இப்போ நமக்கு திரிகோணத்தை பார்க்கறதுனால எதிர்பார்த்த செல்வ சம்பத்துகள் எளிதாக பெறக்கூடிய நிலைகள் என்பது, கோவில் கும்பாபிஷேகம் கட்டுதல் போன்ற நிலைகள், இது போன்ற ஏராளமான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து ரெண்டு கூடிய குரு பகவான் வந்து தனாதிபதி 5ல் வரும்போது பிள்ளைகள் மூலமாக தனத்தை பெறுவார் அப்படின்றது ஒரு கருத்து. 11 கூடிய குரு பகவானும் இப்போ ஐந்தாம் இடத்துல நின்று 11ஆம் இடத்தையும் பார்க்கிறது லாபங்களை கொட்டும்னு கொட்டும். ஏன்னா குரு பகவான் வந்து லாபஸ்தானம் பார்க்கறது அவரை சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய நன்மையான விஷயம். அது மட்டுமல்ல அஷ்டமத்தை, அதாவது நமக்கு குரு பகவான் கும்பராசி பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், அது போலவே உங்கள் ராசியும் பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது நமக்கு அங்கீகாரம் இல்லை, நம்ம செய்த தொழில்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை, நம்ம எங்கே எது பேசினாலும் எடுப்பட மாட்டேங்குது, நம்ம யாருக்கு சொன்னாலும் நம்ம பேச்சு யாரும் செவி கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு செல்வாக்கு. ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லையா, ராசியை குரு பார்க்குறாருன்றால் நீங்கள் எங்கே போனாலும் நமக்கு வந்து ஒரு பேரும் புகழும் நிச்சயமாக தேடித்தரும். 11ஆம் இடத்தை பார்க்கும்போது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, சின்ன தொழிலை எதிர்பாராத தனலாபங்கள் அள்ளி கொடுக்கும். தனாதிபதி 11 குடைவனாக இருக்கிறதுனால தான் 5ஆம் வீட்டில் நின்று 11ஆம் இடத்தை பார்க்குறார். குரு பார்க்கக்கூடிய நன்மை அல்லவா, எதிர்பாராத தனலாபங்களை வந்து தொழிலில் பயங்கரமாக கிடைக்கும், அதில் டவுட் இல்லை. ஸோ அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நம்ம காத்திருக்கிறது. ஆக ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய நன்மை. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனயோகங்கள் உறுதியாக கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதனால தான் வந்து என்னன்னா நமக்கு இந்த ஒரு ராசிக்கு சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது நமக்கு அவிட்டம் 3 4 பாதங்கள், அதாவது அவிட்டம் செவ்வாயினோட நட்சத்திரம், செவ்வாய் உங்களுக்கு 3 நமக்கு இடமாக 3ஆம் இடமாக வருகிறது. அது போலவே நமக்கு 10 கூடிய, அதாவது தொழில் ஸ்தானமாக 3 10 கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டது. சுய முயற்சிகள் மூலமாக தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள் என்பது கும்பராசன் பொறுத்தவரை. முயற்சி இல்லை என்றால் உயர்வு என்பது கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க 3 செவ்வாய், செவ்வாய் தன்னம்பிக்கை கிரகம், அது அதாவது கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த ஒரு கிரகம் 3 10 கூடியவனாக வருகிறான். ஆக நீங்கள் தொழிலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முயற்சி. நமக்கு உட்கார்ந்த இடத்துக்கு எல்லாம் வரணுமானா நீங்கள் நிச்சயமாக முன்னேற்றமே அடைய முடியாது. கும்பராசி உலகத்தில் தொடர்ந்து முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் செல்லும் போது நீங்கள் நினைச்ச அனைத்து வகையான வேலைகளை வெற்றி நிச்சயமாக பெறுவீர்கள், அதை மாற்று கருத்து இல்லை. 3 10 குடையவனாக நமக்கு வந்து செவ்வாய் இங்கே ஆதிபத்திய சிறப்பு இருக்கிறான். தொழில்ஸ்தானாதிபதி என்ற முறையில் மிகப்பெரிய நன்மைகள். 10லிருந்து பட்சத்தில் அரசு யோகம், அரசு பதவி யோகம், அதாவது ருச்சிக்கு யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாகி செல்வ வளங்களை பெறக்கூடிய நிலைக்கு முதலமைச்சராக கூடிய யோகம் கூட கும்பராசினம்ல கொடுக்கும். அதுபோல் சதயம் 4 நட்சத்திரம் வருகிறது, ராகுனுடைய நட்சத்திரம், ராகு ஜென்மத்தில் வருகிறது. ஸோ மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. ஸோ ராகு எங்கிருந்து அதனுடைய பலன் சனி பகவானுடைய பலன்களை நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. ஆக உங்கள் ராசிநாதனை போலே பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய, எங்கே சென்றாலும் யோகம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் குரு பகவான் வரக்கூடிய போராட்டாதி 1 2 பாதங்கள். ஸோ குரு பகவான் போராட்டாதியில் வந்து நமக்கு மகத்தான நன்மைகள் அள்ளி கொடுப்பார், அதில் மாற்றுக்கிறது என்பது கிடையாது. 3 பாதங்களை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஸோ போராட்டாதி 1 2 3 பாதங்களை பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய அருள் என்பது 2, 11 கூட குரு பகவான் வர்றதுனால தான் நீங்கள் உங்கள் வாக்கு என்பதே சொல்லி அடித்த மாதிரி நமக்கு வெற்றி என்பதை காண்பிக்கும். அது போலவே தொழிலையும் ஒரு எதிர்பாராத ஒரு தனலாபங்கள் அள்ளி கொடுக்கும். மற்றவர்கள் மூலமாக சகாயங்களை தேடி வரும். ஆக 3 ராசியில் அதாவது நட்சத்திரத்தில் பிறந்த மகத்தான யோகம். கும்பராசி நம்மளுக்கு குடும்ப சனியில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆல்மோஸ்ட் ஆல் ஏழரை கடைசி கட்டத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்றத்தை உருவாக்கிறது. ஆனால் ராகு கேத்துக்களும் இது வர்றதுனால குழந்தை பாக்கியத்துக்கு தடை பண்ணும். எங்கே சென்றாலும் நினைச்சபடி நடக்காது. ஏன்னா ராகு கேத்துக்களும் சம்மந்தம் இல்லாத வீண் பள்ளிகள் கெட்ட பேர் கொண்டு வந்துடும். அந்த விஷயத்தில் மட்டும் நம்ம ஜாகிரதாக இருக்கணும். ராகு கேத்துக்களோட வெளியேற்றம் அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கிறதுனால சம்மந்தம் இல்லாத பல பிரச்சனைகள் வந்து இல்லத்தில் தோன்றும். இந்த விஷயத்தில் மட்டும் நம்ம பரிகார முறைகள் மேற்கொண்டு நல்லா பார்க்க வேண்டும். ஆக கும்பராசினங்களுக்கு எதிர் வருகின்ற 2025, 26, 27 ஏழரை சனி ரெண்டு அடுத்த கட்டத்தில் முடிய போகுது. இருந்தாலும் ஜாகிரதா கையாண்டும் போது, ஏன்னா உங்கள் லக்னத்து ராசியில் இருக்கின்ற ராகுவை குரு பகவான் பார்வையிடுகிறார். ஸோ குரு பகவான் பார்வையோட ராகுனோட தாக்கம் வந்து குறைந்து விடும். ஆக எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதாக கிடைக்கும். அசுர வளர்ச்சி பெறக்கூடிய நிலை என்பது ராகுவை குரு பார்க்கிறது என்பது எதிர்பாராத தனயோகம்னு சொல்வார்கள் ஜோதிடத்தில். காரணம் என்றால் அசுர கிரகங்களை குரு கேதுவை பார்க்கும்போது ஏராளமான ஆன்மீக உயிர்வு உயிர் வளர்ச்சி என்பது காணப்படும். சென்ற நம்ம பயிற்சிகளில் பார்க்கும்போது ராகு கேது பயிற்சியில் ரிஷபத்தில் இருந்திருந்த குரு பகவான் வந்து கேதுவை பார்த்துட்டு இருந்தார். பாருங்க, இந்த 1.5 ஆண்டு காலத்தில் அத்தனை கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அது கிரகத்தினுடைய சூழல், அந்த சுழற்சி, கேது ஞான கிரகம். ஸோ குரு பகவானை பார்க்கறதுனால நமக்கு வந்து ஏராளமான புண்ணிய நிகழ்ச்சிகள், கோவில்கள் கும்பாபிஷேகம், ஏராளமான ஆன்மீக வளர்ச்சிகளுக்கு உண்டாகிற வேலைகள் நடந்திருக்குது. அதுபோல் குரு ராகுவை பார்க்கும்போது பணம் கொட்டும் கொட்டும் தொழில் எதிர்பாராத யோகம். ஏன்னா ராகு வந்து நமக்கு வந்து எதிர்பாராத தனயோகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகம். அந்த கிரகத்தை குரு பார்க்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக கொடுப்பார். ஆக கும்பராசி எதிர் வருகின்ற காலம் 2025, 26, 27 மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். ஆக ஏழரை பீடியில் இருக்கிறதுனால சனி பகவானுக்கு பிரீத்தியை செய்து கொண்டு நீங்கள் சாதாரண ஒரு அதாவது அகலக்காலு வைக்காமல் மிக கவனத்தோடு செயல்பட்டால் இந்த 2025, 26, 27 இருக்கின்ற காலகட்டத்தில் மிக வலிமையான எதிர்காலமாக உங்களுக்கு மாறிவிடும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவன், சுகி பவன்.